ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி ரொம்பவும் சத்தான ராகி சேமியா தாங்க பண்ண போகிறோம். ராகி சேமியா எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாக்கெட்டு சேமியாவை எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம இதை புழிஞ்சு எடுத்து வேக வைக்க போகிறோங்க. இதை ஊற விட்டுறாதீங்க, போட்ட உடனே நம்ம எடுத்துடணுங்க. தண்ணி நல்லா இப்படி கலக்கி விட்டுட்டுங்க புழிஞ்சு எடுத்து அப்படியே இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் நம்ம இது மாதிரி வேக வச்சுக்கிறோங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் புழிஞ்சு இந்த மாதிரி சேமியாவை நம்ம ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணால் போதுங்க. நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க, தண்ணி இல்லாமல் வடிச்சிருங்க. கையிலே புழிஞ்சுக்கோங்க போதும். இது மாதிரி இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வைக்க போகிறோங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. இது ஒரு 7 நிமிஷம் வெந்தால் போதுங்க. 5 to 7 நிமிஷம் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி நசுங்கி வரும். அந்தளவுக்கு வெந்தால் போதுங்க, ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. இப்போது இன்னொரு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடுறோம். இன்னொரு பாத்திரத்தில் கடுகு உளுந்தம்பருப்பும் போட்டுக்கிறோங்க. இது கூட பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இதை போட்டு நம்ம தாளிச்சுக்கலாங்க. எண்ணெயில் இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம திருகி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாங்க. இதை போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். 1 நிமிஷம் வதக்குறீங்கன்னா போதும். இப்போது இதில் இருக்கிறத சேமியாவை இதில் கொட்டிட்டோங்க. இப்போ நம்ம இதை வந்து கிளறி விட்டுக்கலாங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இப்போவே போட்டு நீங்கள் கிண்டிக்கிட்டிங்கன்னா போதுங்க. இப்போது நமக்கு தேவையான உப்பு லைட்டாக பத்தலைங்க, போட்டு இதை ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம். அவ்வளோதாங்க, ராகி சேமியா ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சாப்பிட்லாங்க. இதை நல்லா பரட்டி விட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான ராகி சேமியா ரெடிங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.